கொட்டும் மழையில் நன்றி தெரிவித்தார் MP A. Raja. Nilgiri MP A. Raja தனது தொகுதி முழுவதும் சென்று வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவித்து வருகிறார். அதன் ஒரு பகுதியாக நேற்று கூடலூர் ஓவேலி பகுதியில் கொட்டும் மழையில் வாக்காளர்களை சந்தித்து நன்றி கூறினார்.
இந்த வாக்கு சேகரிப்பு நிகழ்ச்சியில் என்னோடு வருகை தந்திருக்கின்ற குன்னூர் சட்டமன்ற உறுப்பினர், தமிழக அரசுடைய கொறடா அன்பிற்குரிய அண்ணன் மாண்புமிகு ராமச்சந்திரன் அவர்களே, கழகத்தினுடைய மாவட்ட துணை செயலாளர் திராவிட தொகுதியிலே மீண்டும் போட்டியிடுகின்ற வாய்ப்பை எனக்கு வழங்கி உங்களிடத்திலே வேட்பாளராக மீண்டும் ஒப்படைத்தார் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற நம்பர் 1 முதலமைச்சர் என்று பெயர் எடுத்திருக்கின்ற மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். அவருடைய வேண்டுகோளை ஏற்று இந்த தொகுதியிலே கடந்த காலங்களில் நான் ஆற்றிய பணிகளை எல்லாம் பரிசீலித்து மீண்டும் என்னை இந்த தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக அனுப்பி வைத்திருக்கிறீர்கள். வாக்களித்த பெருமக்களாகிய உங்களின் பொற்பாதங்களை தொட்டு வணங்கி என்னுடைய நன்றியை முதலில் நான் தெரிவித்துக்
நம்முடைய மாண்பு நாடாளுமன்ற உறுப்பினர் கழகத்துடைய துணை பொதுச்செயலாளர் ராசா அவர்கள் வாக்காளர் பெருமக்கள் பொழுது நன்றி கூறுவார்.
உள்ளிட்ட செல்வரத்தின உள்ளிட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகளே, கிளை கழகத்தினுடைய நிர்வாகிகளே, மகளிரணியை சார்ந்த சகோதரிகளே, மழை காரணமாக உங்களுடைய பெயர்களை எல்லாம் தனித்தனியாக சொல்ல முடியாத சூழ்நிலை காரணமாக என்னை பொறுத்தருள வேண்டும் என்று கேட்டு உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை முதலில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் கூட்டணி கட்சிகளுடைய ஆதரவோடு இந்த தொகுதியிலே மீண்டும் போட்டியிட்ட எனக்கு என்னை உங்களிடத்திலே நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் உங்களிடத்திலே மீண்டும் என்னை வேட்பாளராக ஒப்படைத்தார். அவருடைய வேண்டுகோளை ஏற்று கடந்த காலங்களில் நான் ஆற்றிய பணிகளை எல்லாம் பரிசீலித்து மீண்டும் என்னை நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுத்து டெல்லிக்கு அனுப்பியிருக்கிறீர்கள். பெரியோர்களே, தாய்மார்களே, வாக்காளர் பெருங்குடி மக்களே, என்னோடு வருகை இருக்கின்ற மாண்புமிகு ராமச்சந்திரன் அமைச்சர் உள்ளிட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகளே, மழை காரணமாக உங்களுடைய பெயரையும் சொல்ல இயலவில்லை, மன்னிக்க வேண்டும். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் 2.5 லட்சம் வாக்கள் வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்து உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சருடைய கோரிக்கையை ஏற்று என்னுடைய கடந்த கால பணிகளை எல்லாம் ஆய்வு செய்து மீண்டும் என்னை நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுத்து அனுப்பியிருக்கிறீர்கள். வாக்களித்த பெருமக்களாகிய உங்கள் அனைவரின் பொற்பாதங்களையும் தொட்டு வணங்கி என்னுடைய நன்றியை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். கடந்த கால பணிகளை எல்லாம் ஆய்வு செய்து மீண்டும் என்னை நாடாளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுத்து அனுப்பியிருக்கிறீர்கள். வாக்களித்த பெருமக்களாகிய உங்கள் அனைவரின் பொற்பாதங்களையும் தொட்டு வணங்கி என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்ன எதிர்பார்ப்போடு வாக்களித்தீர்களோ அந்த எதிர்பார்ப்போடெல்லாம் நிறைவேற்றக்கூடிய நல்ல நாடாளுமன்ற உறுப்பினராக இந்த தொகுதியிலே பணியாற்றுவேன் என்ற உறுதியை வழங்கி வாக்களித்த பெருமக்களாகிய உங்களை மீண்டும் வணங்கி நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி.